வணக்கம். ஆஹ் நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து பிஜேபி கூட்டணி வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆஹ் இதுல வந்து பிஜேபி வந்து தொண்ணூத்தி ரெண்டு தொகுதியிலையும், ஐக்கிய ஜனதா தளம் இவங்க வந்து எண்பத்தி ரெண்டு தொகுதியிலையும் இது வரைக்கும் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆஹ் இந்தியா கூட்டணியில வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு இடத்துலதான் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல வந்து ஆர்ஜேடி அவங்க அந்த அந்த பார்ட்டி வந்து இருபத்தாறு தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆஹ் காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து அஞ்சு தான், அஞ்சு இடத்துலதான் காங்கிரஸ் வந்து இருக்குது. கேவலமான மட்டமான படு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. காங்கிரஸ் வந்து ரொம்ப மோசமான தழுவிய தோல்வியை தழுவிருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம ஒரு ஆள் இருக்கிறார் இல்லையா, வியூக வகுப்பாளர், தமிழ்நாடுக்கு பெருமை சேர்த்த வியூக வகுப்பாளர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து திமுகவுக்கு வியூக வகுப்பாளராட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து தவெக கட்சி தலைவர் விஜய் வந்து அவங்க கட்சி தொடங்கின தொடங்கினப்போ அவருக்கு வேலை செய்யறதுக்கு பிரசாந்த் கிஷோர், வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து ஆஹ் வந்திருந்தாரு. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் வந்து அவருக்கு எலெக்ஷன் வேலை, பீகார்ல எலெக்ஷன் வேலை இருக்கிறதுனால நான் வந்து விஜயோட வெற்றி விழாவுக்கு, அவர் முதலமைச்சர் பதவி இருக்கும்போது அந்த வெற்றி விழாவுக்கு நான் வந்து பேசுவேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. அவர் வந்து ஜன்சுராஜ் கட்சி வச்சு அவர் தனியா தனிச்சு நின்னாரு. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில வந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில வந்து அவர் நின்னாரு. ஒரு சீட்டு கூட கிடைக்கல, முட்டை. சரியா? தேர்தல் வியூக வகுப்பாளர் அவரு ஆஹ் ஒரு சீட்டு கூட பெறவில்லை, முட்டை முட்டை வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து பிஜேபி த தரப்புல நின்ன ஒரு பெண், இருபத்தைந்து வயது மிக்க நாட்டுப்புற பாடகி, அவங்க வந்து அலிநகர் தொகுதியில வந்து அவங்க பேர் வந்து மைதிலி தாக்கூர். சரியா? அவங்க பேர் வந்து மைதிலி தாக்கூர். அலிநகர் தொகுதியில வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து இப்போ வெற்றி பெற்றவங்க, தேர்தலில் வெற்றி பெற்றவங்க பிஜேபி த தரப்புல இருந்து ஆஹ் பயங்கர கொண்டாட்டத்துல இருக்காங்க. இப்ப யாரு யாரு முதலமைச்சராட்டு அங்க தேர்ந்தெடுக்கலாங்கிறத பத்தி இப்போ ஆலோசனை இருக்கு. ஆஹ் நிதிஷ்குமாரை வைக்கலாமா இல்ல வேற எப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு ஆலோசனையில இருந்திருக்கு. இப்போ வந்து ஆஹ் வெற்றி பெற்றவங்க பயங்கர கொண்டாட்டத்துல இருக்கிறாங்க. தோல்வி அடைஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கி, இது வந்து மாபெரும் சதி நடந்திருக்கு, ஆஹ் ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, எஸ்ஐஆர் மூலமாட்டு வாக்குகளை வந்து திருடிதான் பிஜேபி வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ட்டு பயங்கரமான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பிஜேபி மேல பயங்கரமான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது வந்து எல்லாரும் செய்யற வேலை தான். வந்து தோக்குறவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க, ஜெயிக்கிறவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஓட்டு மிஷின்ல குளறுபடி பண்ணிட்டாங்க, அதனாலதான் பிஜேபி ஜெயிச்சிட்டு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு நிறைய பேர் ஓட்டு மிஷின்ல குளறுபடி சொல்லிட்டாங்க பண்ணிட்டாங்கிறது ஒரு வாதத்துக்கு நம்ம சரியாட்டு எடுத்துக்கிட்டாலும், இப்போ ஒரு கதைக்கு அந்த குற்றம் சொல்றவங்க வந்து ஜெயிச்சுட்டாக்கி அப்ப அந்த ஓட்டு மிஷின்ல குளறுபடி இருந்திருக்குமா இருந்திருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இது நிறைய கட்சிகள் வந்து இந்த ஏதோ விஷயத்த சொல்றாங்க. சொல்ற கட்சி ஜெயிச்சுட்டா அந்த ஓட்டு மிஷின் நல்லா இருக்குதா? அப்ப ஓட்டு மிஷின் நல்லா இருக்குதா தப்பா இருக்குதா தாண்டி ஓட்டு மிஷின் மூலமாட்டு பிஜேபி ஜெயிக்குது அப்படின்னு நான் பிஜேபி சப்போர்ட்டா நான் பேசல, நான் யதார்த்தத்தை பேசுறேன். ஓட்டு மிஷின் மூலம் மூலமாட்டு பிஜேபி ஜெயிக்குது அப்படின்னாக்கி கேரளால வந்து பிரியங்கா காந்தி எப்படி ஜெயிச்சாங்க? ஓட்டு மிஷின்ல கோளாறு பண்ணி ஜெயி பண்ணி ஜெயிச்சாங்க. அங்கதான் பிஜேபி இருந்தாங்க இல்லையா? எப்படி ஜெயிச்சாங்க பிரியங்கா காந்தி கேரளால சமீபத்துல நடந்த இடைத்தேர்தல்ல? அது மாதிரிதான் இப்ப ஜெயிச்சவங்க கொண்டாடுறாங்க, தோத்தவங்க வந்து இப்படி குற்றம் சொல்லுவாங்க, குறை சொல்றாங்க. அது முக்கியம் இல்லை. இப்போ இப்ப ராகுல் காந்தி என்னெல்லாம பண்ணி பண்ணி பார்த்தாரு. என்ன பண்ணாரு ராகுல் காந்தி? குளத்துக்குள்ள குதிச்சு மீன் பிடிச்சாரு. ஆஹ் குளத்துக்குள்ள குதிச்சு மீன் பிடிச்சு பார்த்தாரு. விவசாயிகள் கூட இறங்கி அவரு நாத்து நட்டு என்னெல்லாம பண்ணி பார்த்தாரு. வீடு வீடா போயிட்டு ஆஹ் சோறு பொங்கி குழம்பு உளுச்சி எல்லாம் கொடுத்து பார்த்தாரு. ஒன்னும் கதை நடக்கல. தலைகீழ நின்று ஆட்டம் போட்டு பார்த்தாரு, ஒன்னும் கதை நடக்கல. ஆஹ் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தடவை குறைய குறைஞ்ச அளவு சீட்டாத அவங்க வந்து கன்வெர்ட் ஆகணும். ஆனா அதை வந்து அவங்களுக்கு வந்து பின்னாட்கள்ல வந்து அவங்க அவங்களோட கட்சி வந்து ஒரு ஆரோக்கியமான கட்சியாட்டு இருக்கும். இல்லாது இந்த தடவையும் அவங்க வந்து வாக்கு சதவீத விதத்தை மட்டுமே குறி வச்சு அவங்க வந்து போனாங்கன்னா இப்போ எட்டரை சதவீதம் வச்சிருக்காங்க. இனி வந்து ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு பதினேழு அப்படின்ட்டு டபுள் ஆயிட்டு போய் வாக்கு சதவீதம் மட்டுமே உயர்ந்துட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு சீட்டு கூட கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல வந்து நாம் தமிழர் கட்சியோட எதிர்காலம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குள்ளாயிரும். அதனால வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க அதை உணர்ந்து, அதெல்லாம் அவங்க தெரியாம இருக்காது, அவ்வளவு சாதாரண ஆள் கிடையாது சீமான். அதெல்லாம் எதிர்பார்த்து தான் அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப வேகமா தான் போயிட்டு இருக்கு. அதை விட வேகமாட்டு பிஜேபி தமிழ்நாட்டுல வந்து வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இதுதான் உண்மை, யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, யாருக்கும் புரிய மாட்டேங்குது. பிஜேபி வந்து மறைமுகமாட்டு தமிழ்நாட்டுல ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கு, வளர்ந்துட்டு இருக்கு. அதனால பிஜேபி வந்து பீகார்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. காங்கிரஸ் வந்து கேவலமான தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. ஆஹ் பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள்ல இனி தேர்தல் நெருங்க நெருங்க, இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசம் தான் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்க இருக்குது, எப்படி இந்த அரசியல் களம் வந்து ஆஹ் நகர இருக்குதுன்னு வரக்கூடிய நாட்களை நம்ம வந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.